Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா பர்ஃபெக்டாக ஆப்பம் செய்யறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி பச்சை மிளகு ஒன்று போட்டு வச்சு பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக உங்களோடது ஆப்பத்துக்கான மாவு பொந்தி வந்துருங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஆப்பத்துக்கான பேட்டர் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். ரேஷன் கடையிலேருந்து வாங்குற பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது இந்த பவுலில் ரெண்டு பவுல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் கழுவிட்டு நம்ம ஊற வச்சா தான் நமக்கு அந்த ஊறின தண்ணியிலே இந்த ஒரு பச்சரிசி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக வேண்டிட்டான் பாருங்க, பச்சரிசி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். பச்சரிசின்றதுனாலே ஒரு நாலு ஹவர் டைமுக்கு நம்ம ஊற வச்சா போதும், அது நல்லா ஊறி வந்துருங்க. அப்போ ஒரு நாலு ஹவர் டைமுக்கு நம்ம இதை ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. பாருங்க, நாலு ஹவர் டைம் முடிஞ்சிருச்சு. நல்லா நம்மளோட பச்சரிசி ஊறி வந்தாச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஆப்பத்துக்கு தேவையான கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் கூட நம்ம இது கூட பச்சரிசி கூட சேர்த்து கொடுத்துடலாம். பாருங்க, ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இப்படி பொடியாக கட் பண்ணலைன்னா துருவி கூட சேர்த்து கொடுத்துடலாங்க. அரை கப்பு எடுத்துக்கோங்க. அது மாதிரி சாப்பாடு புழுங்கல் அரிசியோட சாப்பாடு தான், ரேஷன் அரிசி சாப்பாடு தான் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அதை ஒரு அரை கப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சாப்பாடு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் அது இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகரு, அது மாதிரி ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு கூட நான் சேர்த்து கொடுத்துட்டேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாங்க. இதுக்காக வேண்டிட்டு ஆப்பத்துக்காக வேண்டி நம்ம கிரைண்டரில் ஒன்றும் அரைச்செடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் மிக்சியில் நம்ம சேர்த்து கொடுத்த இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் மிக்சியோட ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்செடுக்க போகிறேன். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி தான் இந்த ஒரு ஆப்பம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஒரு ஆப்பம் கரெக்டாக செட் ஆகி வராது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கும் ஆப்பம் வீட்டில் இந்த மாதிரி மிக்சியிலே ஃபைனாக அரைச்சி எடுத்து வீட்டில் செய்யலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஆப்பத்துக்கான மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கணும், அதாவது பச்சரிசியோட கொரகொரப்பு கொஞ்சம் இருக்கணும், அவ்வளோதான். நம்ம நல்லா ஆப்பத்துக்கான மாவு அரைச்சி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நான் மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த மாவு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நமக்கு ரெண்டு பச்சை மிளகா தாங்க தேவைப்படுது. அது காம்போடவே இந்த பேட்டரில் போட்டுட்டு நீங்கள் உங்கள் கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நீங்கள் மாவில் நல்லா இந்த மாதிரி அந்த பச்சை மிளகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ தாங்க, உங்கள் பேட்டரி இதுக்கு மேலே நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். நீங்கள் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுல இருக்குது உங்கள் மாவு உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகி வர்றதுக்கு. கையில் இருக்கிற குட் பாக்டீரியாஸ் உங்கள் மாவு பர்ஃபெக்டாக புளிச்சு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் இந்த ஒரு மாவு நைட்டு தாங்க அரைச்சி வைக்கிறேன். எனக்கு breakfast டுக்கு தான் நான் ஆப்பம் ரெடி பண்ணுறேன். காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்ம பச்சை மிளகெல்லாம் போட்டு வச்சதுனாலேயே நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோட ஆப்ப பேட்டர் ரெடியாகி வந்துடும். காலையில் நம்ம பார்க்கலாங்க.
பாருங்க, இந்த ஒரு பாக்ஸை நான் காலையில் தான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட பேட்டர் இங்கே புளிச்சு வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த பச்சை மிளகு இருக்கிற இடத்துல நல்லாவே மாவு புளிச்சு வந்திருக்குதுங்க. ரொம்பவும் புளிச்சா ஆப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட ஆப்பம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோட ஆப்ப மாவு இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த ஒரு பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிடலாங்க. அவ்வளோதான், நல்லா பர்ஃபெக்டான ஆப்ப பேட்டர் நமக்கு இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சரியாயிரும். ரெண்டு பச்சை மிளகு நம்ம இந்த மாதிரி பேட்டரியில் போட்டு வச்சாலே போதுங்க, நல்லா பர்ஃபெக்டாகவே உங்களுக்கு அது புளிச்சு வந்துடும். அவ்வளோதான், நம்ம இந்த பச்சை மிளகு எடுத்துடலாம். இதுக்கப்புறமேட்டு நல்லா கழுவிட்டு வேறு ஏதாச்சும் பர்பஸுக்கு நம்ம இந்த பச்சை மிளகை யூஸ் பண்ணிக்கலாங்க. தூக்கி போடணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ நாம நம்மளோட ஆப்பு பேட்ரு ஒன்று ஆப்பச்சட்டியில் ஊற்றி பார்க்கலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஆப்பச்சட்டி இது மாதிரி அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு சொட்டு ஆயில் கூட ஊற்றாம தான் நான் உங்களுக்கு நம்மளோட பேட்டர் ஊற்றி காமிக்கிறேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒட்டாமல் கரெக்டாக வருது அப்படின்றது நீங்கள் பாருங்கள். நான் ரெண்டு தவி மாவு தான் ஊற்றிருக்கேன். என்னோட கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவு மாவு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று சுற்றி எடுத்துறேங்க. இந்த மாதிரி கரெக்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. நல்ல டேஸ்டான ஆப்பம் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் கடையிலன்னும் இருந்து வாங்கணுன்ட்டு அவசியமே இல்லை. அவ்வளோதான் பாருங்கள், சுற்றிலும் பபிள்ஸ் வர இந்த ஸ்டேஜில் நம்ம நம்மளோட ஆப்பம் சட்டி கொஞ்சம் மூடி வச்சிடலாம். சீக்கிரமாகவே நமக்கு அது வெந்து வந்துடும். நல்லா பர்ஃபெக்டாக ஒட்டாமல் நம்மளோட ஆப்பம் நமக்கு சட்டியிலேருந்து எடுத்துடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட பர்ஃபெக்டான ஆப்பம் இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் எடுக்கிறேன். ஒட்டாமல் நமக்கு அந்த ஆப்பம் சட்டியிலேருந்து விட்டு வருது. ஒரு சொட்டு ஆயில் கூட you use பண்ணாமல் தான் நம்ம இந்த ஒரு ஆப்பம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் என் கமெண்ட் பாக்ஸில் ஒன்று போட்டு தெரிய வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒன்று ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.